ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த முழு உலகத்துக்கும் ராஜகுமாரனாக இப்போவே நம்ம வாழணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போது ராஜகுமாரர்கள் தான். அப்போது பாபா தான் இந்த முழு உலகத்துக்குமே எஜமானன், ராஜா அப்படின்னா, அப்போ நீங்கள் என்னோடய குழந்தைகள்னால் அப்போ நீங்கள் எல்லாருமே இளவரசன் தானே. ஃபஸ்ட்டு இளவரசன்னாலே என்ன பண்ணணுன்னா, யாருக்கிட்டையும் எதையுமே கேட்கவே கூடாது, எதையுமே கேட்கக்கூடாது. பாபா இதை தானே கேட்டேன், அதை தானே கேட்டேன், எதையுமே கேட்கக்கூடாது. யாசிப்பவர்களாக இருக்கிறவங்க என்னோடய குழந்தையே கிடையாது. நீங்கள் எப்போது பாபா தான் எங்கள் அப்பா அப்படின்னு உணர்ந்தீங்களோ அப்போ நீங்களும் இந்த முழு உலகத்துக்கும் ராஜகுமாரர்களாக ஆயிட்டீங்க. ராஜகுமாரர்கள்னாலே கொடுக்கக்கூடியவர்கள், யாசிப்பவர்கள் கிடையாது. அதனால் நீங்கள் இப்போது உங்களோட முழு அதாவது உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அதுக்கு பாபா பதில் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்களோட உடம்பை முழுமையாக ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி உபகரணங்கள், அதாவது இந்த பொருளை சாப்பிட்ணும், ஹை நியூட்ரிஷன் ஃபுட்டை சாப்பிட்ணும், இதை மாதிரி ஸ்தூலமான விஷயங்கள் மாத்திரை சாப்பிட்ணும், அது இதுன்னு இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் உண்மையாகவே ஆரோக்கியமாக இருக்கணும்னா பாபாவோட நினைவில் இருக்கணும். ஆத்மானு தன்னை உணர்ந்து பரம்பிதா பரமாத்மாவோட நினைவில் இருக்கணும். ஏன்னா அந்த நினைவில் இருக்கக்கூடிய அந்த சக்திகள்னால தான் இந்த உடலே ஆரோக்கியமாக ஆகுது. மற்றும் இந்த முழு உலகத்துக்கும் எங்கள் அப்பா தான் ராஜா, எஜமானன், அவரோட குழந்தை நான், ராஜகுமாரன் நான் அப்படின்னு அந்த போதையிலே இருக்கணும். ஏன்னா அந்த நஷா குஷி என்ற டானிக் மாதிரி சத்துணவு வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, இப்போது பாபா இறைவன் இந்த முழு உலகத்துக்குமே எஜமானர், ராஜா, அவர் தான் இப்போது எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அவரோட குழந்தையா நான் ஆகியிருக்கேன். இப்போ நானும் விஸ்வ மாலிக், அதாவது இந்த முழு உலகத்துக்குமே ராஜகுமாரனாக ஆயிட்டு இருக்கேன். எப்படின்னா பாபா எனக்கு ஸ்ரீமத்து கொடுத்துருக்காரு. அந்த ஸ்ரீமத்து மூலியமாக நான் இந்த முழு உலகத்துக்குமே மீண்டும் ராஜகுமாரனாக ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த போதை நமக்கு இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு இந்த நஷாவே இருக்க மாட்டேங்குது. சென்டரில் இந்த சென்டர் அந்த சென்டர்லாம் கிடையாது. எல்லா சென்டருக்கு வரக்கூடிய குழந்தைங்களுக்கும் தான் பாபா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே தான். வீட்டில் இருக்கவங்க, சென்டர்லேயே அங்கேயே வாழ்கிறவங்க, இந்த மாதிரி சென்டருக்கு வரக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே தான் பாபா வந்து சொல்கிறாங்க, இந்த நஷா உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் மீண்டும் ஸ்ரீமத் படி நடந்து இந்த முழு உலகத்துக்குமே ராஜகுமாரர்களாக மாறிட்டுருக்கீங்க. இப்போவே நீங்கள் அது மாதிரி ஆக முடியும். சத்தியுகத்தில் தான் அந்த மாதிரி ஆக முடியும் அப்படின்னு அது சத்தியுகத்தில் ஆகுவோம் நிச்சயமாக. ஆனால் வந்து இங்கேயே அந்த மாதிரி நம்ம இங்கேயே அப்படி தான் இருக்கோன்னு அந்த உணர்வு இருக்கணும். அது எப்போ நடக்கும்னா, இறைவன் தான் எங்கள் அப்பா அப்படின்ற அந்த நஷா. இப்போ இறைவன் தான் எங்கள் அப்பான்னா அங்கே சத்தியுகத்தில் கூட கம்மியான பேர் தான் இருப்பாங்க. அங்கே ஒரு சில பேர் தான் வந்து வர முடியும். ஆனால் இங்கே முழு உலகமும் இப்போது இருந்துகிட்ருக்கு. அதாவது முழு உலகத்தில் எத்தனை கோடி ஆத்மாக்கள் அவங்க எல்லாருமே இப்போ இருக்காங்க. அப்போது அதை விட சிறந்த பாக்கியம் வந்து இப்போ தான். அதாவது பாக்கியமான ஒரு நேரம் இப்போ தான். ஏன்னா இந்த முழு உலகத்தில் இருக்கவங்களையும் இப்போ நம்ம வந்து எல்லாரையும் போய் பார்க்க முடியாது. ஆனால் வந்து எல்லாரையுமே சூட்சுமமாக நம்ம வந்து சந்திக்க முடியும். எல்லார்கிட்டேயும் இந்த செய்தி நம்ம கொண்டு போய் சூட்சுமமாக சேர்க்க முடியும். நம்ம இப்போது இந்த முழு உலகத்துக்கும் இப்போது ராஜாவாக ஆகணும், மகாராஜா மகாராணியாக ஆகணும். அது வந்து சத்தியுகத்தில் நடக்கும். ஆனால் இப்போது நம்ம வந்து இந்த போதையில் இருந்தால் தான் அங்கே ஆகவே முடியும். அதாவது இந்த முழு உலகத்துக்கும் எங்கள் அப்பா எஜமானர், நான் அவரோட இளவரசன் அப்படின்னு இப்போவே உணரணும். இப்போவே நம்ம இளவரசன்னா என்ன பண்ணணும்னா, தன்னோட மக்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். சுகம் சாந்தி இதை நினைவில் தான் நம்ம இருக்கணும். எல்லாருக்கும் சுகம் சாந்தியை வந்து நம்ம வந்து கேட்கக்கூடாது. நம்ம கேட்குறோம் அப்படின்னா, எனக்கு பாபா நான் இதை பண்ணால் தான் எனக்கு குஷியாக இருக்கும், பாபா அவங்க என்னை வந்து பாராட்டினா தான் எனக்கு குஷியாக இருக்கும், இந்த உலக விஷயங்களில் இந்த ஸ்தூலமான இதில் வந்து எனக்கு மதிப்பு கிடைக்கணும், அது இதுன்னு இது எதுவுமே உங்களுக்கு ஆசையே இருக்கக்கூடாது. எந்த ஒரு பொருள் மீதும் உங்களுக்கு விருப்பமே இருக்கக்கூடாது. விருப்பம்னா அதை அடைஞ்சே ஆகணும், அதை நம்ம போட்டால் தான் குஷி, அதை வந்து அதை அடைஞ்சாதான் குஷின்னு இருக்கவே கூடாது. இந்த வீடு கட்ட எந்த ஒரு இந்த உலகியத்தால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய குஷி வந்து நிரந்தரமே கிடையாது. சில பேர் வந்து நல்லா பாராட்டுவாங்க, இவங்க ரொம்ப நல்லா சேவை பண்ணுறாங்க, அந்த பாராட்டு இந்த பாராட்டுக்கெல்லாம் மயங்கிட்டோன்னா அதுக்கப்புறமேட்டு திட்டும் நிறையா விழுவும், அதுக்கும் வந்து மயங்கிடுவாங்க. ஸோ அதனால் இது எதுக்குமே நம்ம வந்து மயங்காமல் இருக்கணும்னு அந்த கவனத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த நஷாக்கே வர முடியும். எனக்கு வந்து இதனால குஷி கிடையாது, எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து குஷியின் சுரங்கம். அது வந்து பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் என்கிட்ட கூட நீங்கள் கேட்கக்கூடாது. கேட்கக்கூடாதுன்னா பாபா உங்ககிட்ட தானே கேட்குறோம் அப்படின்னு நிறைய குழந்தைகள் நினைக்கலாம். ஆனால் பாபா கிட்டையும் கேட்கவே கூடாது. அதாவது பாபா சொல்கிறாங்க, நீங்கள் என்கிட்டேருந்து எடுத்துக்கணும், முழு உரிமை இருக்குது. அது இந்த நேரம்தான் எடுக்க, இந்த நேரம்தான் எடுக்க முடியும், இந்த நேரம், இந்த டைமு, இந்த நேரமே கிடையாது, இந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலை எதுவுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம். ஆனால் வந்து பாபா கிட்டேருந்து நீங்கள் உரிமையாக எடுத்துக்கணும். கேட்குறதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசில் இருக்கவே கூடாது. அப்போ தான் அந்த கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரும். அந்த அந்த சமஸ்காரத்தினால தான் நம்ம சத்தியுகத்திலிருந்து நம்ம மகாராஜா மகாராணியாக வாழ முடியும். அப்போது வந்து எல்லாருக்கும் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஏதாவது நம்ம கொடுக்கணும். பாபா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் கொடுங்க. அதாவது உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே இறைவன் வந்துட்டார் இந்த செய்தியை வந்து சொல்லுங்கள். அதாவது நீங்கள் வந்து மண்மனா பவன்ற அந்த மந்திரத்தை கற்றுக்கோங்க. இதை கற்றுக்கிறதன் மூலியமாக நீங்கள் வந்து உங்களோட அந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், மனசு வந்து எப்பயுமே குஷியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து எல்லாருக்குமே சொல்லணும். ஏன்னா இது இறைவன் இப்போ கொடுத்துட்ருக்காருன்றத முதல்ல தெளிவாக சொல்லிடணும். அவங்க ஒரு வேளை கேட்கல அப்படின்னா கூட நல்லது தான். அதாவது நம்ம ஆனால் கொடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க புரிஞ்சிக்கலன்றதுனால அது நம்மளுக்கு வந்து பாவமாக ஆயிடாது. நம்ம வந்து புரிய வைக்கணும். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வள்ளலோட குழந்தை. அப்போ வந்து நம்ம சொல்லிடணும். சொல்ல வேணாம், நம்ம சக்திகளை மட்டும் கொடுக்கலாமா? சக்திகளையும் நம்ம கொடுக்கணும், சொல்லவும் செய்யணும். இப்போ ஏன்னா நம்மளுக்கு யாரோ சொல்லலை அப்படின்னா நம்ம வந்து இந்த ஞானத்தை வந்து புரிஞ்சிருக்கவே மாட்டோம். அப்போது நம்மளே வந்து சக்தி மூலிமா நம்மளே வந்து புரிஞ்சுக்கல, யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதை கேட்டதுனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி முயற்சியே பண்ணுறோம். அப்போது நம்மளும் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி தன்னை ஆத்மானு உணர்ந்து இறைவனோட நினைவில் இருங்க, இப்போ இறைவன் நேரடியாக வந்திருக்காரு, அவர் இந்த முழு உலகத்தையும் அதாவது சொர்க்கமாக மாற்றிட்டுருக்காரு அப்படின்னு இந்த செய்தியை வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே பாபா சொல்கிறாங்க, எல்லாருமே உங்களோட சகோதரர்கள் தான், எல்லாருமே உங்களோட குடும்பம் தான். இவங்க அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த மதத்தை சேர்ந்தவங்க அந்த மதத்தை சேர்ந்தவங்க, எல்லாருமே நம்மளோட குடும்பம் தான். ஃபஸ்ட்டு அந்த உணர்வுக்கு வரணும். அந்த உணர்வுக்கு நம்ம எப்போ வருவோன்னா, நம்ம தான் இந்த முழு உலகத்துக்கும் ராஜகுமாரன் அப்படின்ற அந்த நஷால இருக்கும் போது தான். இப்போ ராஜகுமாரன்னா அப்போ என்ன பண்ணுவார் அவர்? இப்போது ராஜானா என்ன பண்ணுவார்? அவங்க மக்களை வந்து நல்லா வந்து வச்சுப்பார், தரமான ஒரு பொருளை கொடுப்பார், தரமான ஒரு வாய்ப்புகளை அமைச்சு கொடுப்பாரு. எல்லாமே அவங்க மக்களை வந்து திருப்தியாக சந்தோஷமாக வச்சுப்பார். இப்போ கூட வந்து எலெக்ஷன்லாம் நடந்தது, அதில் வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்தினா தான் வந்து அந்த பதவியை அடைய முடியும்னு அவங்களுக்கும் தெரியுது. அதனால் மக்களுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. மக்களும் வந்து இப்போது பாருங்கள், ஒரு ஒருத்தரும் மாறிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு வந்து திருப்தியே இல்லை. அப்போது மக்களுக்கு எப்படி திருப்தி கிடைக்கும்னா, ஆத்மாவில் தான் வந்து திருப்தி இருக்குது. அதாவது ஆத்மான்னு உணர்ந்தாதான் அந்த திருப்தி கிடைக்குமே தவிர உடல் உணர்வில் இருந்தால் திருப்தி கிடைக்காது. அப்போது அவங்க எல்லாருக்கும் நம்ம தான் வந்து இப்போது வந்து உண்மையான திருப்தியை, உண்மையான சுகத்தை வந்து அந்த விஷயங்களை வந்து நம்ம தான் புரிய வைக்கணும். இப்போது எல்லாருமே என்னோடய சகோதரர்கள் தான், எல்லாருக்கும் எப்படியோ இந்த செய்தியை போய் சேரட்டும் அப்படின்னு ஃபஸ்ட்டு அந்த எண்ணத்தை நம்ம வந்து வைக்கணும். மனசால் இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து என்னோடய சகோதரர்களுக்கும் இந்த ஞானம் போய் சேரணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினைக்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம், அந்த இடத்துல ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு, இப்போது நம்ம ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், அங்கே இருக்கவங்களுக்கு, நம்ம பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த ஞானத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். மற்றவங்க வந்து நம்மளை பற்றி என்ன நினச்சாலும் அதை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தைரியமாக ஃபஸ்ட்டு இருக்கணும், எதுக்கும் வந்து கவலையே படக்கூடாது. நீங்கள் வந்து அந்த தெய்வீக குணத்தையும் தாரணை பண்ணணும். அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து உங்களோட தெய்வீக குணத்தை தான் நீங்கள் தாரணை பண்ணணும். அதாவது வெளிக்காட்டணும், அன்பாக தான் வந்து சொல்லணும், பணிவாக தான் நம்ம வந்து இருக்கணும். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம தான் வந்து யஜ்யத்துக்கு வந்து நிறையா வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்றதுனால அந்த எண்ணமே வரக்கூடாது ஃபஸ்ட்டு. நம்மளால் தான் வந்து நிறைய பேர் குஷியாக இருக்காங்க, நம்மளால் தான் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு அந்த எண்ணம் கூட வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட வரக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதே நான் தான். அதாவது பாபா வந்து நமக்கு டச் பண்ணி நமக்கு இந்த எண்ணத்தை கொடுத்து அதன் மூலியமாக நம்மளுக்கு அதை கொடுத்த உடனே ஒரு குஷி அனுபவம் ஆகும். கொடுக்கும் போதே அந்த சந்தோஷம் வந்து நமக்கு மனசில் வந்து ஒரு திருப்தி வந்து அனுபவம் ஆகும். அப்போது அந்த குஷி நமக்கு கிடைக்குதுல்ல, அப்போது நம்மளுக்கு அதுதான் வந்து திரும்பி ரிட்டன் கொடுத்துட்றாரு பாபா. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுக்கு வந்து ரிட்டன் வந்து பல மடங்காக கிடச்சிருது. அப்புறம் எப்படி அதுக்கப்புறமேட்டு அது நம்மளதே கிடையாது. இப்போது நம்ம கொடுத்துட்டோம்னாலே அது பாபாவோட தான் ஆயிடுது. அப்போது பாபா தானே அவங்களுக்கு பண்ணியிருக்காரு. இப்போ அவங்க பாபா தானே அவங்கள வளர்க்குறாரு. அப்போ இந்த எண்ணமே வரக்கூடாது. நம்ம வந்து எதையுமே கொடுக்கல, செய்வது செய்ய வைப்பது எல்லாமே அவர் தான். நம்ம மூலியமாக செய்யணும்னு நினச்சி நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம மேலே வந்து அந்த எண்ணம் வந்திருக்கு. சரி, இந்த குழந்தை மூலியமாக நம்ம இதை செய்வோம் அப்படின்னு அந்த எண்ணம் வர்றதுக்கே நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அதை டச் பண்ணி நம்மளை விக்னங்கள் எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சு நம்ம மூலியமாக செய்கிறாருன்னா அப்போ நம்ம தான் வந்து நன்றி சொல்லணும். பாபா நன்றி பாபா, எங்கள் மூலியமாக இதை செஞ்சுருக்கீங்க அப்படின்னு நன்றி சொல்லணும். நம்ம வந்து இந்த மாதிரி நினைக்கக்கூடாது. பாபா என் மூலியமாக செஞ்சுருக்காரு, என்னால் தான் வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கூட நினைக்கவே கூடாது. மற்றும் சில பேர் வந்து மற்றவங்க அதாவது என்ன செஞ்சுருக்காங்களோ சேவை செஞ்சதை வச்சு சாப்பிட்டுட்ருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனா சாப்பாடு மட்டும் கிடையாது, இந்த புண்ணிய அந்த அதனால் வந்து அவங்க வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிட்ருக்கும். அவங்க கூட இருக்கிறதுனாலே நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அப்போது அவங்க கூட இருந்து நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம சும்மா வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது எதையுமே செய்யாமல், பாபாவை நினைவும் பண்ணாமல், எந்த ஒரு காரியம், அதாவது உடல் மூலியமாக நம்ம வந்து சேவை செய்யணும். உடல் மூலியமாக வந்து எந்த ஒரு சேவையும் செய்யாமல் அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கிறது, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறது, நான் உட்காந்து பாபாவை மட்டும் நினைவு பண்ணுவேன் அப்படின்னு மட்டும் இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தால் வந்து பாபா வந்து சொல்கிறாங்க, அப்போது உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் நல்லா வந்து சேவை செஞ்சீங்க, ஏதோ செஞ்சுருக்கீங்க, அதுக்காக தான் பலன் கிடைக்குது. ஆனால் இப்போ வந்து செய்யலை அப்படின்னா அந்த கணக்கு வந்து முடிஞ்சிடும். அப்போது பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எல்லா விஷயங்கள்லேருந்தும் நீங்கள் சேவை பண்ணணும். மனசு மூலியமாக பண்ணணும், உடல் மூலியமாக பண்ணணும், அப்புறம் பொருட்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும். இந்த மாதிரி பணத்தை வந்து கொடுத்து அதை மூலிமா சேவை நடைபெற உதவி செய்யணும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தின் மூலியமாக செஞ்சாதான் முழு உலகத்துக்கும் நம்ம வந்து ராஜாவாக முடியும். ஏன்னா ராஜா இருக்காருன்னா, ராஜா மகாராஜானா அவங்க குடும்பம், அவங்களோட ஃபஸ்ட்டு அவங்க குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாரு. அப்போது இந்த டைமில் தான் நமக்கு வந்து இந்த முழு உலகமும் நம்மளோட குடும்பமாக இருக்குது. சத்தியுகத்தில் வந்து தனியாக நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், ராயல் ஃபேமிலி இருப்பாங்க, அப்புறம் வந்து பிரஜைகள் வேலைக்காரங்கெல்லாம் இருப்பாங்க. ஆனால் இப்போது மட்டும்தான் இந்த சங்கம யுகத்தில் மட்டும்தான் இந்த முழு உலகமும் நம்மளோட குடும்பம். அப்போது முழு குடும்பத்தையும் யார் பார்த்துக்கிறது? பாபாவே பார்த்துப்பாரா? பாபாவே பார்த்துக்கிட்டாருன்னா அப்போ பாபா வந்து மகாராஜா ஆயிடுவாரே. அப்போ அவரும் இந்த சிருஷ்டியில் வந்துட்டாருன்னா அப்போ அவரையும் யாரும் காப்பாற்றி ஆகணும். ஏன்னா கீழே இறங்கிட்டே தான் வருவார், அவரும் வந்துடுவார். அதனால் பாபா வந்து இதை செய்ய மாட்டார். அதனால தான் இப்போது நமக்கு இந்த விஷயத்த சொல்லிகிட்ருக்காரு. நம்ம தான் வந்து இது எல்லாத்தையும் செய்யணும், நம்ம தான் பார்த்துக்கணும் இந்த முழு உலகத்தையும் அப்படின்னு நமக்கு அந்த போதை இருக்கணும். அந்த போதை இருந்தால் மட்டும்தான் அந்த சேவை செய்யணுன்ற அந்த ஆர்வமே வரும். நிறைய பேருக்கு அது இல்லாமல் இருக்குது. ஆனால் இனிமையாவது ஏற்படுத்திக்கோங்க. அப்பா வந்து இந்த சொத்து வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இந்த சொத்தை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள், செலவு பண்ணுங்கள், முழு உலகத்துக்கும் செலவு பண்ணுங்கள், நல்லா வந்து பார்த்துக்கோங்க இந்த குடும்பத்தை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மகாரதிகள் வந்து எவ்வளோ செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட அவங்க வந்து ஒரு செகண்டு கூட வேஸ்ட்டாகவே இருக்கிறதில்ல. அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போது நீங்களும் அதே மாதிரி மாறணும். இப்போ ஒரு நல்ல போர்டு வந்து அடிக்கணும். அந்த போர்டு வந்து பாபா வந்து அப்போது சொல்லியிருக்காங்க, கிழியாத அளவுக்கு எப்பயுமே மழையிலையும் புயலையும் எதுலேயுமே அது கிழியாத அளவுக்கு அந்த ரொம்ப தரம் வாய்ந்த ஒரு பொருளால் இந்த போர்டை வந்து உருவாக்குங்க, அந்த கட்டிடம் வந்து கட்டுங்க. இந்த மாதிரி அப்போது வந்து அதன் மூலிமா நம்மளுக்கு அளவில்லாத அந்த எல்லா டைம்லேயும் அது வந்து சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த உள்ளம் வந்து நமக்கு வரணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு தான் பாபா வந்து தினம் தினமும் இந்த நஷாவை வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கார். குழந்தைங்களே, நீங்கள் தான் இந்த முழு உலகத்துக்கும் இளவரசன். அந்த இளவரசன், எந்த குழந்தைங்கள் வந்து அந்த இளவரசன் தான் நான் அப்படின்னு உணர்றாங்களோ அவங்க மூலியமாக பாபா வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
அதுக்கு முதல்ல வந்து அதை உணரணுன்னாலே ஃபஸ்ட்டு வந்து தன்னை வந்து உணரணும். நம்ம வந்து ஒரு ஆத்மா தான் அப்படின்னு உணர்ந்தாதான் நம்ம வந்து இளவரசனாகவே உணர முடியும். நம்மளே இந்த உடம்பு தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அப்போது, ஏன்னா பாபாவும் உடல் அற்றவராக தான் இருக்கார். அப்போ அவரை மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். அவருக்கு சமமாக தான் நம்மளும் ஆத்மாவாகவே நம்மளும் உணர்ந்துக்கிட்டே இருக்கணும். இந்த உடல்லையே இருந்தாலும் நம்மளும் ஒரு ஆத்மா தான், இரு புருவங்களுக்கு நடுவில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அந்த உணர்வு இருந்தால் தான் இந்த முழு உலகமும் என்னோடய குடும்பம்னு ஃபஸ்ட்டு நம்மளால் உணரவே முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரதானம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இப்போ வந்து பவித்திரமாக நீங்கள் இருக்கணும். ஃபஸ்ட்டு பவித்திரமாக இருந்தால் தான் அந்த தேக உணர்வுலேருந்து நீங்கள் விலகவே முடியும். அதாவது தன்னை ஆத்மானு உணரவே முடியும். இப்போ பவித்திரமாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஒளி கிரீடம் வந்து கிடைக்கும். சத்தியுகத்தில் தங்கத்தால் வைரத்தால் ஆன கிரீடம் கிடைக்கும். ஆனால் இப்போது இந்த நேரத்தில் ஒளி கிரீடம் வந்து கிடைக்கும். பாபா சொல்கிறாங்க, யார் வந்து உண்மையாகவே அதாவது தூய்மையாக பவித்திரமாக இருக்காங்களோ அவங்களோட அடையாளம் என்னென்னா அந்த ஒளி கிரீடம். அதுதான் வந்து ஆறான்னு சொல்லப்படுது. அந்த ஒளி சக்தி அது வந்து நம்மளை சுற்றி வந்து அந்த ஆறா சக்தி வந்து அதிகமாக இருக்கும். நம்மளை சுற்றி யாராவது வந்தாலே அவங்களும் அந்த அமைதியை வந்து உணருவாங்க. எப்போனா நம்ம வந்து உண்மையாகவே எண்ணம், சொல், செயலில் எல்லாத்துலேயுமே பவித்திரமாக இருக்கும் போது தான் தூய்மையின் அந்த அதிர்வலைகள் நம்மளை சுற்றி அந்த ஒளியாக வந்து பரவிட்டே இருக்கும். அப்படி பரவுது அப்படின்றது தான் அந்த ஒளி கிரீடம் நமக்கு. இந்த ஒளி கிரீடம் யாருக்கு இப்போ கிடைச்சிருக்கோ அவங்களுக்கு தான் வந்து உலக ராஜ்யத்தின் கிரீடமும் கிடைக்கும். ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா இப்போது உங்களோட வைராகிய உணர்வு, இந்த முழு உலகத்தின் மீதும் வைராகியம் இருக்கணும். எப்பயுமே நம்ம வந்து சேவையிலேயே பிஸியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற அந்த உணர்வுலேயே இருக்கணும். அப்போது வந்து வைராகியம் இருக்கணும். எதன் மீதும் நம்மளுக்கு பற்று, ஆசை எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த உணர்வுனால என்ன நடக்கும்னா மற்றவங்களோட துன்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போகும். அந்த உணர்வில் நம்ம இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு சேவை தான் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக மிக நன்றி. எங்களுக்கு மகா வாக்கியங்களை கொடுத்து எங்களை வந்து முழு உலகத்துக்கும் இளவரசனாக இப்போவே ஆக்கிட்டீங்க பாபா.
ஏமாற்றி பொய் சொல்லி தேவையில்லாமல் வந்து பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது. நேர்மையாக வந்து நீங்கள் இருக்கணும் எப்பயுமே அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.
இந்த பாபா மேலே அதிகமான அன்பு, லகன் வந்து நீங்கள் வைக்கணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. பாபா சொல்கிறாங்க, இந்த முழு உலகத்துலேயும் எல்லாமே வந்து துக்கம்தான் கிடைக்குது. ஆனால் பாபா கிட்டேருந்து மட்டும்தான் நமக்கு சுகம் கிடைக்குது. அதன் மூலிமா எல்லாமே கிடைக்குது. அப்போது பாபாவை லகன், அதாவது உண்மையான அந்த அன்பு, அந்த அவ்வளோ ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அன்பு, அந்த மாதிரி ஒரு அன்பை வந்து பாபா மேலே வைங்க. அந்த அப்படி வந்து நினைவு பண்ணுங்க. அப்படி நினைவு பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு தடையாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே நீங்கிரும். உங்களுக்கு நீங்கள் அந்த லகனோட நீங்கள் நினைவு பண்ணுறீங்க, எனக்கு நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னா, அந்த அப்படியே உள்ள பூர்வமாக அப்படியே லகனில் அப்படியே பாபாவோட நினைவுலேயே இருக்கீங்கன்னா, உங்களோட தடை மட்டும் இல்லை, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஆத்மாக்களோட தடைகளும் நீங்கி போயிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து சிதறி கிடக்கும் அந்த அன்பு, இதை வந்து ஸ்நேகத்தை வந்து ஒன்றாக்கி பாபா மேலே ஈடுபடுத்துங்க. அந்த மாதிரி அங்கே கொஞ்சம் அன்பு வைக்கிறது, இங்கே கொஞ்சம் அந்த மனிதர்கள் இவங்க அவங்கன்னு இந்த பொருள், இந்த சில பேருக்கு வந்து இந்த பணம், இது அதுன்னு நிறையா விஷயத்தில் அன்பு இருக்கும். அது எல்லா அன்புலேருந்தும் நீங்கள் வந்து அதிலேருந்து விடுபட்டு ஒரு பாபாவிடம் மட்டும் அன்பு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா எல்லா உழைப்புலேருந்தும் நீங்கள் விடுபட்டுருவீங்க. ஈஸியாக நீங்கள் வந்து பாபாவை நினைவு பண்ண முடியும். எப்பயுமே சுகமாக வாழ முடியும் இந்த சங்கமயுகத்தில். பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி ஞானத்தை கொடுத்து முழு உலகத்தையும் மறந்து உங்கள் நினைவிலே இருக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.